ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். இன்னைக்கு நம்ம ஜோதிட தோழமை திருவனந்தபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது ஜோதிட தோழமை திருமதி ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவர்களை நம்ம இன்னைக்கு சந்திக்கிருக்கோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில்களை அவங்க கிட்ட இருந்து கேட்டு பெற போகிறோம். முதல் இந்த நிகழ்வுக்கு அவங்கள வரவேற்றுறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ஜோதிடம் அப்படிங்கிறது எதை? ஜோதிடம் அப்படிங்கிறது ஒருத்தரை பயமுறுத்தக்கூடிய விஷயமா இல்லை அவங்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டக்கூடிய விஷயமா?
ஜோதிடம் அப்படிங்கிறது பயமுறுத்தக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜோதிடம். இன்னைக்கு நிறைய நண்பர்களுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த கேள்வியோட முடிவு இல்லை நிர்ணயம் எதை வச்சு எல்லாருமே முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று கடவுள்கிட்ட விட்டுறாங்க, இல்லைன்னா ஜோதிடர்களிடம் அந்த பதிலை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அவங்க நினைத்த பதில் கிடையாது. அவங்க ஜாதகத்தில் என்ன கேள்வி இருக்குதோ அது நடக்குமா அது நடக்காதா அப்படிங்கிற பதிலை தான் ஜோதிடம் அவங்களுக்கு சொல்கிறது. கண்டிப்பாக ஜோதிடம் ஒரு ஒருத்தர் வாழ்க்கையும் நல்ல ஒரு வழிகாட்டியாக அப்படிங்கிறதா அமைகிறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஏன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சனி தோஷம், 7ல் சூரியன் இருந்தால் தோஷம், சில நட்சத்திரங்களை, ஏன்னா பிறப்புலேயே சில மூல நட்சத்திரம் பிறக்கிறது, சில நட்சத்திரங்களில் பிறப்பதே தோஷங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லி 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 நிறைய பேருக்கு அந்த நிகழ்வுகளிலிருந்து அதிலிருந்து வெளிவர முடியாத நிலையில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிகழ்விலிருந்து அவங்களை வெளி கொண்டு வரக்கூடிய விஷயமா அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் இருக்கா?
கண்டிப்பாக சார். இப்போ நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறீங்க. 27 நட்சத்திரங்களில் கிரகங்கள், அந்த சந்திரன் வந்து பயணம் செய்யக்கூடிய நாட்களில் தான் ஒரு ஜாதகர் ஒரு நபர் அப்படிங்கிறது பிறப்பாங்க. இது யாருக்குமே விதிவிலக்கு அப்படிங்கிறது கிடையாது. ராமர் பிறந்தது புனர்பூசம் நட்சத்திரம்னா ஹனுமர் பிறந்தது மூல நட்சத்திரம். அப்போ அந்த மூல நட்சத்திரம் ஆகாது நம்ம ஒதுக்கி வைக்கிறோமா? எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஹனுமரை வழிபடாதவங்க யாருமே கிடையாது. இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு Dhanusu லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குதுன்னா முதன்மையான தெய்வம் அவங்களுக்கு யாரு அப்படின்னா ஹனுமர் தான், ஆஞ்சநேயர் தான். அப்ப அந்த மூல நட்சத்திரக்காரங்க ஆகாதுன்னா நீங்க ஆஞ்சநேயரை வணங்கவே கூடாது. அந்த தடைகளை விலக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்குதுன்னா ஆஞ்சநேயருக்கு. இன்னைக்கு சனி பகவானுடைய தசையோ புத்தியோ ஒருத்தங்களுக்கு போகுது அப்படின்னா நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு தான் பண்ணணும். ஏன்னா ஆஞ்சநேயர் தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவருக்கு தான் இருக்குது. இது நீங்க சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு. ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்குமே. இந்த ஆதிசேஷன், அதாவது இந்த லக்ஷ்மணர் பிறந்தது என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான். அப்ப நீங்க லக்ஷ்மணரே ஆகாதுன்னு சொல்லுவீங்களா? தெய்வங்களுக்கும் நம்ம வந்து நட்சத்திரம் பார்த்து தான் விலக்கி வைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மனுஷருக்கு மட்டும் ஏன் இந்த பேதம் பட்சபேதம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். எல்லாருமே ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது பிறப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு என்ன நட்சத்திரம் போறது, எந்த நட்சத்திரத்துல பெண் எடுக்கிறாங்க, எந்த நட்சத்திரத்துல வரன் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கோ நம்மளுடைய குழந்தைகளோட முன்னேற்றத்திற்கோ நம்மளே தடையாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இது யார் செய்வாங்கன்னா அறகுறையாக ஜோதிடம் தெரிந்து கொண்ட நபர்கள் மட்டுமே இந்த செயலை செய்வார்கள் அப்படிங்கிறது உண்மை.
நீங்கள் நட்சத்திரங்கள் சொன்னீங்க, அதனால தான் கோளறு பதிகத்தில் கூட அவர் சொல்கிறப்ப இந்த எல்லா நட்சத்திரங்களையுமே வந்து தெய்வங்களே எடுத்துக்கொண்டு விட்டது. உங்களுக்கு தோஷம் வரக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தான் தெய்வங்கள் சந்தோஷமாக அந்த நட்சத்திரத்தில் பிறந்தது. ஆயில்யத்தில் லக்ஷ்மணன் பிறந்தார், மூலத்தில் ஆஞ்சநேயர் பிறந்தார், திருவாதிரையை சிவபெருமான் எடுத்துக்கிட்டார், கேட்டையை இந்திரன் எடுத்துக்கிட்டார், விசாகத்தை முருகன் எடுத்துக்கிட்டார். அப்போது எல்லா நட்சத்திரங்களையும் நம்ம எந்த நட்சத்திரங்கள் சரியில்லைன்னு சொன்னோமோ அந்த நட்சத்திரங்கள் தெய்வங்கள் அந்த நட்சத்திரங்களை அனுகிரகிக்கிற ரூபமாக அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அவங்க சொன்னது விளக்கம். இப்போ செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷங்கிறது நம்ம ALPயில் வந்து லக்னம் மாறுது, அப்போ அந்த தோஷமே யோகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். பட் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது என்னத்தை கொடுத்துரும் தோஷத்தை இவங்களுக்கு, அதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும்?
அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத பொதுவாக இந்த 12 ராசி கட்டங்கள்ல செவ்வாய் ஏதாட்டி ஒரு இடத்துல அமர்ந்தாதான் அங்கே கிரகங்கள் முழுமையாக முழுமை பெறும்னு சொல்லலாம். ஒரு ஜாதகை முழுமை பெறும். இதுல செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடுகள்ல இருந்தா தோஷம் கிடையாது. அதே மாதிரி உச்ச வீட்டுல இருந்தா தோஷம் கிடையாது. சிம்ம ராசியில இருந்தா தோஷம், செவ்வாய்க்கு தோஷம்ங்கிறது கிடையாது. சரி, இந்த வீடுகளில் வேற எந்த வீட்டுல அமர்ந்தாலும் அவங்களுடைய பார்வைகள் மூலமாக உங்களுடைய ஜாதகத்திற்கு 7ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ 2ஆம் இடமாகவோ லக்னத்தை செவ்வாய் பார்ப்பார் என்றால் கண்டிப்பாக பார்ப்பாரு. செவ்வாயோட பார்வையின் மூலமாக அது செலுத்துவார்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. இந்த 12ல செவ்வாய் இருந்ததுன்னு சொல்லுவாங்க பாரு, அப்பப்பா அது பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கும் ஜாதகம் ஆகலை, கல்யாண திருமணத்துக்கு அமையலைன்னு சொல்லக்கூடிய ஜாதகர்கள் என் பொண்ணுக்கு 12ல செவ்வாய் 8ல செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த செவ்வாயோட தாக்கம் என்ன அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆணாகவோ ஒரு பெண்ணாகவோ இருந்ததுன்னா செவ்வாவை பொதுவாக செவ்வாய் கிரகத்தை நம்ம வந்து வீரிய பலம் அதிகம் அப்படிங்கிறத தான் அங்கே சொல்லுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய பலத்தை அங்கே குறிக்கக்கூடியது, பெண்ணுடைய அந்த பலத்தையும் அங்கே குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த ஆணுடைய ஜாதகத்திலும் பெண்ணுடைய ஜாதகத்திலும் செவ்வாய் வந்து அதிபலமாக அவங்களுடைய ஜாதகத்துல இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணிற்கு காமம் அப்படிங்கிறது, 8ஆம் இடம் அப்படிங்கிறது இச்சை அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த ரெண்டு இடங்களிலும் செவ்வாய் அமரும் போது அவங்களுடைய பார்வையின் மூலமாக பார்க்கும்போது அந்த பலம் இந்த பக்கம் அதிகரிக்கமாக இருக்குமானோ அதிகமான அந்த வீரியத்தன்மை அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். அதே மாதிரி ஈடு கொடுக்கும் ஒரு வகையில் அந்த பெண்ணுடைய ஜாதகமோ ஒரு ஆணனுடைய ஜாதகமோ இருந்தால் மட்டும்தான் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் அங்கே சரியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் இதை வெளிப்படையாக கண்டிப்பாக சொல்லலை, முன்னோர்கள் கூறிய ஒரு கூற்று அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறதே சேஞ்ச் ஆகுது. பிறந்த போது செவ்வாய் லக்னத்துல இருந்தார் என்றால் தற்போது உங்களுடைய லக்னம் திருமணத்தின் போது ஒரு 3-4 ராசி கட்டங்கள் அப்படிங்கிறது நகன்றிருக்கும். இப்போ பிறந்தபோது மேஷ லக்னமாக இருந்தது, தற்போது அவருக்கு கடக லக்னமாக இருந்தது அப்படின்னா அந்த செவ்வாய் அவருக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து அந்த ஜாதகருக்கு என்னது, அந்த ஜாதகருக்கு அந்த 10ஆம் இடத்தின் அரசு சம்பந்தப்பட்ட வேலையை அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செவ்வாய் இருந்து அந்த ஜாதகருக்கு அந்த வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குமானா அந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக சொல்வார். அதனால செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு தோஷம் கிடையாது. அன்றைய காலகட்டங்களில் ஒரு ஆணுடைய பெண் தன்மையும் பெண்ணுடைய தன்மையும் அப்படிங்கிறது குறிப்பிடுவது மட்டுமே செவ்வாய் அப்படிங்கிறது. உங்களுக்கு தெரியாத உண்மை இல்லை சார், உண்மைதானே?
கண்டிப்பாக செவ்வாய் அப்படிங்கிறது ஆக்சுவலாக அவர்களுடைய வேகத்தை குறிக்கக்கூடியது. அப்படின்னா ஒரு வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட ரொம்ப டெட் ஸ்லோவாக இருக்கிறத இணைச்சிடக்கூடாதுங்கிறது தான் தோஷம். ஏன்னா இந்த தோஷங்கிறது உங்கள் சந்தோஷத்தை கெடுத்து விடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தோஷம்னு சொல்லி அதுக்கு அது இதுக்கு இது சேர்ந்தாதான் பசு பசுவோடு தானே சேரணும். அப்போ அந்த மாதிரிக்காக தான் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. அதே மாதிரி சனி, ஏழில் சனி, ஆக்சுவலாக ஏழாம் இடத்துல சனி வந்து காலபுருஷ விதிப்படி உச்சமடையக்கூடிய ராசி. அதனால் ஏழில் சனி இருந்தார்னா பகுக்களத்திர யோகம் அப்படின்னு, ஏன்னா பலதார யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பலதார யோகம்
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ALP பொறுத்த வரைக்கும் லக்னம் மாறிடுதுங்கிறப்ப அதனுடைய மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஏழில் சனி இருக்கும் பொழுது அதை தோஷமாக திருமண தாமதம் சம்பந்தப்பட்ட விஷயமாக சொல்கிறாங்க. அதை பற்றிய உங்களோட பார்வை?
கண்டிப்பா சார். இப்போ 7ல சனி இருந்தாலே தாமத திருமணம், இல்லைன்னா வயது மூத்த திருமணம். பொண்ணுக்கு வந்து இந்த வயசு, பையனுக்கு வந்து அதிக வயசு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பெண்ணோட ஜாதகம் ஆணுடைய ஜாதகமாக இருந்ததுன்னா பெண்ணுடைய வயது அங்கே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும், இங்கே இரண்டாம் தார திருமணத்தையும் இல்லைன்னா பலதார யோகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்குது. உண்மையிலேயே அப்படின்னா அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த செவ்வாய் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போது பொதுவாக பாரம்பரியம் அப்படிங்கிறது பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அந்த வரக்கூடிய வரனோ ஆணோ பெண்ணோ அவங்களுடைய தன்மை கொஞ்சம் அந்த ஜாதகர் எதிர்பார்க்கிற மாதிரி அங்கே இருக்காது. கொஞ்சம் வயது மூத்தவராக பார்க்கும்போது சேம் ஏஜாக இருக்கும். ஆனால் வயது மூத்த கலத்திரமாக அவங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, இப்போ உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறதே சேஞ்ச் ஆகுது. இப்போ இதே 3 கட்டம் ராசி தாண்டி வருது அப்படின்னா இதே கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நல்லா இருக்கிறாரா அப்படின்னா நல்லா இருக்கிறாரு. அங்கே யாரு? பெண் தான். பெண்ணை யார் நிர்ணயம் பண்ணுவாங்கன்னா தாய் தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. தாய் பார்க்கக்கூடிய பையனை பொண்ணைத்தான் பெண் அப்படிங்கிறது அந்த பையன் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மேஷ லக்னம் பிறந்த லக்னமாக இருந்தது, தற்போது கடக லக்னம் அக்ஷய லக்னமாக வருது. பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் போகும்போது 7, 8 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த பெண் தான் அந்த வரக்கூடிய ஜாதகருக்கு அவங்க தாய் தான் அங்கே முடிவு பண்ணுவாங்க. பெண் வந்து எந்த இடத்துல அமையணும், எந்த மாதிரி பார்க்கணும், அந்த தாய் தான் நிரூபிக்கிறாங்க. பையன் என்ன சொல்லுவாங்க, பொண்ணு உன்ன மாதிரியே பொண்ணை பாருமா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது நடக்குதா இல்லையான்னு நீங்களே தேடி பாருங்க. இங்க சனி பகவானுக்கு அந்த மாதிரி கூற்று அப்படிங்கிறது கிடையாது. முன்ன காலங்கள்ல ஜாதகம் பார்க்கறது கிடையாது. வயது வித்தியாசம் அப்படிங்கிறது அதிகமாக பார்த்து தான் திருமணம் அப்படிங்கிறது பண்ணுனாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் அங்கே இருந்துதானா இங்கே இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. 2 வயசு வித்தியாசத்துல, 3 வயசு வித்தியாசத்துல, சம்டைம்ஸ் வயது குறைந்த கலத்திரமாகவே இப்போ அமையுதா அப்படின்னா கண்டிப்பாக அமையுது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே, இப்போ இந்த ஏழில் இருக்கக்கூடிய கிரகம் நம்ம லக்னமாக இருப்பதை மாறிடுது அப்படிங்கிறது ஒன்று. இதற்கு இந்த சுப கிரகங்களுடைய சுப கிரகங்கள் நம்ம இயற்கை சுபர்கள் எடுத்த குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவர்களுடைய பார்வை இருக்கும் பொழுது இந்த தோஷம் தரக்கூடிய அந்த நிலையில் அது மட்டுப்படுமா?
இங்கே பார்வைகள் அப்படிங்கிறது சுபர் அசுபர் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. அது ஒரு தவறான குற்றச்சாட்டு. அதாவது இப்போ நீங்க ஏன் ALP லக்னம்னு எடுக்க வேண்டாம், ஒரு துலா லக்னம் அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்கோங்க. துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க சுபர்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா, பொதுவாக கிரக சுபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், சந்திர பகவான். சரிதானே சார்? இந்த 4 கிரகங்களை தான் நம்ம சுபர்கள் அப்படிங்கிறது சொல்றோம். ஆனா இந்த அக்ஷய லக்னமோ இல்லைன்னா உங்களுடைய ஜாதகத்துல துலா லக்னம் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா குரு தான் உங்களுக்கு 6ஆம் அதிபதி, சுக்கிரன் தான் உங்களுக்கு 8ஆம் அதிபதி. அதே மாதிரி 10ஆம் அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். விரயாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத பகவான் தான். அப்ப நீங்க சுபர்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்க சுபராக அமையுது அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அப்ப நீங்க சொல்றதே உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா வரலையா அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்கிறேன் நான்.
இதில் ஏகப்பட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு நியாயம். துலா லக்னம் அப்படிங்கிறப்ப முதல் யார் வச்சு செய்யக்கூடியவர்னா குரு பகவான் தான், நல்லவருன்னு சொல்லியிருப்போம். அவர் தான் அங்கே கெட்ட வேலைகளை, அதாவது நமக்கு அசுபமான கெட்ட வேலைன்னா வந்து அவர் ஒன்றும் நம்மளை அடிக்க போகிறதில்ல, அசுபமான பலன்களை கொடுக்கக்கூடியவராக அவர் தான் இருக்கார். ஏன்னா ஒரு இதே துலா லக்னத்துக்கு சனியை வந்து நம்ம பாபக்கிரகம் அப்படின்னு எடுத்தால் துலா லக்னத்துக்கு அவன் தான் யோகாதிபதியாகவே மாறுறாரு. இந்த துலா லக்னம், மேஷ லக்னம் இவங்கெல்லாம் தனக்குத்தானே தன் செலவில் சொந்த செலவில் சூன்யம் வச்சுக்கிறது யாருன்னா இந்த ரெண்டு லக்னங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அச்சய லக்னமாக போகிறப்ப இந்த விஷயங்கள் அப்படின்னு இருக்கும். இப்படி ஜோதிடம் வந்து பல பிரிவுகளாக பல விஷயங்கள், ஏன்னா எதுவுமே தவறானது அப்படின்னு இல்லை, நம்ம அதை எப்படி எடுத்து கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் ஜோதிடம் இருக்குது. ஸோ இதில் எல்லாத்தையும் விட அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் எந்த இடத்துல, ஏன்னா நீங்களும் பாரம்பரியத்திலேருந்து தான் வந்திருக்கீங்க. இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்திற்குள் நீங்கள் வந்த பிறகு நீங்கள் இந்த பலன்களை பார்க்கும் விதத்தில் எப்படி உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்தது? உங்களுடைய வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவர்களுடைய பெருமைப்படுத்துதல் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? ஏன் இதை எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார், இப்போ நீங்க சொன்னதுதான் உண்மை. இந்த பாரம்பரியத்துல நம்மள அந்த தெளிவான விளக்கங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஜென்ம லக்னத்துக்கு வச்சு தான் நம்ம பலன் அப்படிங்கிறது பார்க்குறோம். பிறந்த குழந்தைக்கும் ஒரே பலன் தான், அந்த 40 வயசுல உள்ள குழந்தைக்கும் ஒரே பலன் தான். அதுல எந்த வித்தியாசமும் அப்படிங்கிறது கிடையாது. 60 வயசுல ஒருத்தவங்க வந்தாங்களும் அதே லக்னம் அதே பலன் தான்.
ஆனா தசாபுக்திகள் வச்சுதான் அங்க பலன் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. இப்ப தசாபுக்தியை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொல்ல முடியுமா அப்படின்னா ஒரு ஆரம்ப காலகட்டத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த தசாபுக்தியிலால பலன் சொல்ல முடியாது. அவங்க ஒரு 10 வருஷம் அனுபவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படுது. அப்படி இருந்தாதான் தசாபுக்தி, தசை புக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் வச்சு அவங்களால பலன் சொல்ல முடியும். அந்த இடத்துல தான் நானும் தடுமாறினேன். என்னுடைய நண்பர்கள் அதுக்கு வழிகாட்டினாங்களான்னா கண்டிப்பாக வழிகாட்டினாங்க. எத்தனை முறைகள்ல படித்தாலும் நமக்கு ஜாதகம் சொல்லிடலாம், ஒரு நிர்ணயம், அந்த கால நிர்ணயம் அப்படிங்கிறது சொல்ல முடியல. கல்யாணம் எப்போ நடக்கும், இந்த தசை நடக்குது, இந்த புத்தியில நடந்தா நடக்கும். ஏங்க ஒரு தசை நடக்குது, ஒரு புத்தின்னா அது எத்தனை வருஷம் நடக்குங்க? ஒரு குரு தசை, ஒரு குரு புக்தி, ஒரு குரு தசை, ஒரு சுக்கிர புக்தி, இந்த வருஷங்கள்ல எத்தனை அளவு நம்மளால சொல்ல முடியும்? இந்த ஜோதிடத்துல அனுபவத்துல 30 வருஷ கால அளவுகள் இருந்தால் மட்டுமே அந்த தெளிவான விளக்கத்தை சொல்றாங்கன்னா சொல்லுவாங்க. அது வரைக்கும் யார் காத்துன்னு இருக்காங்க? எனக்கு இன்னைக்கு போகணும், இந்த கேள்விக்கு இந்த பதில் ரைட்டா நடக்குமா நடக்காதா, இந்த பதிலை மட்டும்தான் நண்பர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதை அக்ஷய லக்ன பத்ததியில சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அந்த இடத்துலதான் எங்களுடைய தேடுதல் அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. ஏன்னா நம்ம ஒருத்தங்க ஜாதகம் பார்க்குறோம், அந்த ஜாதகத்திற்கு விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்குறோம். அந்த கொடுக்கும்போது அவங்களுக்கு திருப்தி அப்படிங்கிறது ஏற்படணும், நமக்கு ஒரு மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படணும். அக்ஷய லக்ன பத்ததியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதுதான், கடந்த காலங்களில் போய் நிகழ்வுகளை பற்றி சொல்லும் போதுதான் நண்பர்கள் நம்புறாங்க. என்னங்க, ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒரு மகர லக்னம் போகுது, மகர லக்னத்துக்கு திருவோண நட்சத்திரம் நடந்துட்டு இருக்குது, அங்க உத்திராட நட்சத்திரம் போயிட்டு இருக்குது. கடந்த 3 வருஷமாகவே கொஞ்சம் படாத பாடுபட்டிருப்பீங்களே, மருத்துவம் சார்ந்தது, கடன் சார்ந்த அவமானங்கள், கஷ்டங்கள், ஊரை விட்டு ஊரை போகக்கூடிய தன்மை இருக்குமானா எல்லாருக்குமே இருக்குமானா இருக்கும். எந்த கிரகமும் யாருமே மாட்டாம இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு அங்க நம்பிக்கை ஏற்படுது. ஏன்னா உங்க லைஃப்ல நடந்தது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், கிரகங்கள் எங்களுக்கு சொல்லுது. அடுத்த நிகழ்வுகள் நீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இந்த காலகட்டத்துல நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி. அடுத்தது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் எங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஒரு நபரை கரெக்டான ஒரு வழிகாட்டல்ல நாங்க கொண்டு வந்து விடுறோம். அதற்கு அக்ஷய லக்ன பத்ததி அப்படிங்கிறது எங்களுக்கு கை கொடுக்குது.
நிறைய விதிவிலக்குகள் கொடுத்து ஒவ்வொரு லக்னமாக பாரம்பரியமாகவே பார்த்தாலுமே செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது தோஷமாகவே இல்லை. ஒன்று, ராகு கேது அப்படிங்கிற விஷயமும் இங்கு எது தோஷத்தை கொடுத்ததோ அதுவே யோகமாக மாறுங்கிறது ரெண்டு. சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த திருமணம் சார்ந்த இந்த விஷயங்களில் இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது, சனி இதை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் நல்ல குணம் உள்ள நல்ல ஒரு நிலையில் உள்ள வரனாக அமைந்தால் அந்த வரன்களை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அட்சயலக்ன பத்ததி ஜோதிடமும் அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர்களும் உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை, சந்தேகம் இல்லாத ஒரு பதில். நீங்களும் கூட இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே வழிகாட்டியாக இருக்கலாம் என்ற ஒரு நிறைவான வார்த்தைகளுடன் இந்த ஒரு பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி மேடம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.